முருகா, உங்ககிட்ட நான் பூ தானே முருகா கேட்டேன். முருகா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது முருகா, நல்ல விஷயம். முருகா, அங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் முருகா தெரியும். அந்த விஷயம் நல்லபடியாக நடக்குது, நடக்க போகுது. நீ கவலைப்படாத, நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு எனக்கு அந்த பூவை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுங்க முருகா. உங்கள் தலையில் இருக்குது, ஷோல்டரில் இருக்குது, எங்கே வேணாலும் உழுங்க, கீழே கூட இருக்குது முருகா. நான் சேவல் பையனை தான் கூப்பிட கத்த சொல்லுவேன். அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. நீங்கள் நினச்சா எது வேணாலும் நடக்கும் முருகா. முருகா, அந்த பூவை மட்டும் எனக்கு கொடுத்து கவலைப்படாமல் நீ போ, தைரியமாக இரு, உன் கூட நான் இருக்கேன். நீங்கள் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர்த்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுறீங்க. நாங்கள்லாம் வெறும் மனுஷங்க தான் முருகா. நீங்கள் மட்டும் தெய்வம் முருகா. நீங்கள் நினச்சா எது வேணாலும் நடக்கும். அதனால தான் நான் உங்ககிட்ட உக்காந்து புலம்பிகிட்டு இருக்கேன், அழுதுகிட்ருக்கேன், சிரிச்சிட்ருக்கேன். முருகா, முருகா, ஏன் முருகா இறங்க மாட்டேங்கிறீங்க? ஏன் முருகா இன்னைக்கு மனசு வர மாட்டேங்குது? மயில் அது எங்கேயோ கத்துறா, மயில் பையன். குட்டி முருகா, கொடுங்க முருகா, ஆசீர்வாதம் பண்ணுங்க முருகா. அது என்னன்னு தெரியல, நீங்கள் பூ கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். நான் நினச்ச காரியம் நடக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. முருகா, முருகா, அங்கே பாருங்க குருவி பையன் கத்துறான் முருகா. முருகா, முருகா, எல்லாரும் முருகா கிட்ட கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க முருகா. நான் பூ தானே கேட்குறேன், அந்த காரியம் நல்லபடியாக நடக்கட்டும், நடக்கும், நடக்கணும். முருகா, முருகா, வேலை இல்லாமல் வீட்டில் உட்கார வச்சுருக்கீங்க முருகா. போன வாரம் ஒரு ஷூட்டிங் கொடுத்தீங்க, ஒரு படத்தில் போய் நடிச்சிட்டு வந்தேன். முருகா, திக்கத்துன்னு உங்களுக்கு தெய்வந்தான் துணைன்னு சொல்கிறாங்கல்ல முருகா, அது நிஜம்தானே முருகா?